அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சி பதிவானது அந்த திருச்செந்தூரில் குடியிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பச்சை சாற்றுதலின் போது எடுக்கப்பட்ட தீபாராதனை காட்சி பதிவுகளை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த காட்சி பதிவு காண்பதற்கு நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கணும். அந்த வகையில் தான் இந்த பதிவு அமைய பெற்றிருக்குங்க. மேலும் நீங்களும் இந்த காட்சி பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அருவரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம 3 முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஆழ்மனசுல ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கோங்க. இந்த நிமிடம் நீங்கள் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அவரோட அருள் கூடிய விரைவிலே நிச்சயமாக கிடைக்குங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் திருச்செந்தூர் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க திருச்செந்தூர் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பார்க்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். Bye bye.
Tiruchendur Subramaniya சுவாமி கோவில் முருகனின் 6 படை வீடுகளில் 2ஆம் படை வீடாக திகழ்ந்துட்டு வருது. இது தமிழ்நாடு மாநிலத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூரில் அமையப்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்துள்ள இந்த கோவில் சென்னையிலிருந்து 600 கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பெற்றிருக்கு. சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிட்டுள்ளது இந்த கோவில். மேலும் 2000 மற்றும் 3000 ஆண்டுகள் வரை பழமை கொண்டதாகவும் கருதப்படுகிறது. முருகனுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே கோவில் இந்த கோவில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கோவில் அமைந்துள்ள இடம் திருசீர் அலைவாய் என முன்னோர்களால் அழைக்கப்பட்டு வந்திருக்கு.
அதே போல இந்த திருச்செந்தூர் கோவிலின் தல வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்து வந்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் தன் நெற்றி கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்கினாரு. அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கிறாரு. பின்னர் சிவபெருமானின் கட்டளையை ஏற்றும் சூரபத்மனை அழிக்க இங்கு வந்திருக்காரு. இந்த வேளையில முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களும் குருவான வியாழ பகவானும் இந்த தலத்துல தவம் இருந்திருக்காங்க. அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இந்த இடத்துல தங்கிவிட்டாரு. அவர் மூலமாக அசுரர்களின் வரலாற்றையும் தெரிந்து கொண்டாரு. அப்பொழுது தனது படை தளபதியான வீரபாகு சூரபத்மனிடம் தூது அனுப்பியிருந்தாரு. அவன் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தாரு. வியாழ பகவான் முருகனுடன் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்திலேயே எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டாரு வியாழ பகவான். அதன்படியே முருகனும் இங்கே தங்கிவிட்டாரு. பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோயில் எழுப்பினாரு. முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் செயந்தி ஆண்டவர் என அழைக்கப்பெற்றார். பிற்காலத்துல இந்த பெயரே செந்தில்நாதர் என மருவியது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தலமும் திருசெயந்திபுரம், அதாவது செயந்தி என்றால் வெற்றி என்று அர்த்தமாம். எனவே திருசெயந்திபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டு பிறகு திருச்செந்தூர் என மாறிவிட்டது அப்படின்னு சொல்லப்படுது. முருகனுக்குரிய ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் பிற 5 மலைக்கோவிலாகவும் அமையப்பெற்றிருக்கு. 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமையப்பெற்றிருக்கு. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்திருக்கிறாரு. இந்த கோலத்திலேயே முருகன் வலது கையில் தாமரை மலருடன் அருள் தருகிறாரு. தலையில் சிவயோகம் போல் ஜடா மகுடமும் தரித்திருக்கிறாரு. இவருக்கு இடது பின்புறம் சுவற்றில் ஒரு லிங்கம் அமைந்திருக்கு. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாராதனைகள் இங்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கு. இந்த இரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால தீபாராதனை ஒளியில் மட்டுமே இந்த லிங்கங்களை நம்மளால் காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தவிர முருகனுக்கு சன்னதிக்கு வலப்புறத்துல பஞ்ச லிங்கங்கள் சன்னதியும் இருக்கு. இவர்களை மார்கழி மாதத்துல தேவர்கள் தரிசிக்க வருவதாகவும் ஐதீகமா சொல்றாங்க. சிவனுக்குரிய வாகனமாக இருக்கக்கூடியவர் தான் நந்தி. நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானத்தில் எதிரே இருக்கிறாங்க. அதே போல வெளியில் இருந்தபடி முருகரை தரிசனம் செய்யும் பொழுது பஞ்ச லிங்கத்தை நம்மளால் தரிசனம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. மூலவர் முருகரின் இடதுபுறம் உள்ள சிறு வாயில் வழியே உள்ளே நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார நாட்களில் இயல முடியும். அதே போல திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்கிறார். மட்டுமில்லாம பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில் தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருப்பதால மேற்கு கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. முருகன் மூலஸ்தானத்திற்கு பீடத்தை விட கோபுரவாசல் உயரமாக இருப்பதால எப்பொழுதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்தசஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டுமே இந்த வாசக்கதவு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வேளையில பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி முருக தலங்களில் கந்தசஷ்டி விழா 6 நாட்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து 7 நாட்கள் நடத்துவார்கள். ஆனால் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி முதல் 6 நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம், 7ஆம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த 5 நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என விழாக்கள் 12 நாட்கள் இந்த திருச்செந்தூரில் கொண்டாடப்பட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு தீப ஆராதனைகள் காட்டும் பொழுது அவர் சிரிப்பது போல காட்சி கொடுக்கும் ஒரு அற்புதமான ட்ரெண்டிங் வீடியோ காட்சி பதிவும், மேலும் அந்த கோவிலே இருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் தான் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அதே போல் இந்த திருச்செந்தூரில் 2 கடவுள்கள் அருள் பாலித்து வராங்க. அதாவது முதற் கடவுளான சண்முகர், இரண்டாம் கடவுளான பாலசுப்ரமணியர் என 2 கடவுள்கள் அருள் தந்து கொண்டிருக்காங்க. பாலசுப்ரமணிய சுவாமிக்கு கிழக்கு திசை நோக்கியும் சண்முகர் தெற்கு திசையை நோக்கியும் அருள் தராங்க. மேலும் திருச்செந்தூரில் இருக்கும் பாலசுப்ரமணிய சுவாமிக்கு பூஜை செய்த பின்னர் தினமும் வெண்ணிற ஆடை மட்டுமே சாற்றுகிறார்கள். சண்முகருக்கு தினமும் பச்சை நிறம் கொண்ட ஆடைகளை அணிவித்து வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல கோவிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்னும் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. கட்டணம் செலுத்தி சுரங்கத்திற்குள்ளே சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்ச லிங்கங்களை பார்த்து தரிசனம் செய்யலாம். அதே போல முருகப்பெருமானுக்கு சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, பேரிச்சை, பொரி, தோசை, சுய்யான், தேன்குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது, தினைமாவு போன்ற உணவுகள் முருகனுக்கு மிகவும் பிடித்தமையான ஒன்றாக இருக்கு.
இதனை வைத்து தினமும் முருகனுக்கு பூஜை செய்து வருகிறார்கள். குறிப்பாக இரவு நேர பூஜைகளில் முருகனுக்கு பால், சுக்கு, வெந்நீர் மட்டும் வைத்து பூஜை செய்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. கோவிலின் தங்கத்தேர் அருங்கோண வடிவில முருகன் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருச்செந்தூரானது ஆதி காலத்துல பல மண் குன்றுகள் உடையதாக அமையப்பெற்றிருந்தது. இந்த மண் குன்றுகள் நாளடைவில் ஆலயத்தின் பிரகாரமாக மாறிவிட்டது. மேலும் கோவில் வடக்கு பகுதி அருகில் மண் குன்றுகள் மதிலாக தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர் முருகன் கோவில் இடது பக்கத்துல வள்ளி குகையும் அமைக்கப்பட்டிருக்கு. திருச்செந்தூரில் 24 அடி ஆழத்தினை கொண்ட நாழிக்கிணற்றில் பக்தர்கள் அனைவரும் நீராடிய பின்னரே அங்கிருக்கக்கூடிய கடற்கரையில நீராடுவதை பாரம்பரிய வழக்கமாக பக்தர்கள் வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம 12 சித்தர்களில் 8 சித்தர்களின் சமாதியானது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அமைந்திருக்கு. முருகனுடைய போரிட்ட படை வீரர்கள் ஐயனார்கள் என்று அழைத்து வந்தாங்க. இவர்கள் மாமரமாக மாறி நின்ற சூரபத்மனை வேளால் சிதைத்த இடம் மாமாடு அல்லது மணப்பாடு என்னும் பெயரில் திருச்செந்தூரில் அருகில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமையப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் திருச்செந்தூர் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் அதே போல திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தீபாராதனைகள் காட்டும் பொழுது சிரிப்பது போல காட்சி கொடுக்கும் ஒரு அற்புதமான காட்சி பதிவையும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமையப்பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.